பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. ஹரி ஓம். இன்று எமது மாணவர்களுக்காக இன்றைய உபயம் உங்களுக்கு தெரியும், எல்லோருக்கும் பழக்கமான வழக்கமான நண்பர் கார்த்திக் அவர்களின் மூலம் அன்பே சிவம் அமைப்பு இன்றைய உபயத்தை எமக்கு செய்கின்றது. அதாவது இந்த மாணவர்களுக்கு அன்பே சிவம் அமைப்பு எமக்கு தொடர்ந்து இந்த உதவியை செய்து கொண்டு வருகின்றது. இன்றைய அன்னதானத்திற்கும் அவர்கள், அதாவது பிறை பதம் அடைந்த அமரர் விஜயரட்ணம் சுதாகரன் அவர்களின் பெயரால் இன்றைய அன்னதானம் வழங்கப்படுகின்றது. அந்த அன்னதானத்தை நாம் பணிவோடு அன்போடு ஏற்றுக்கொண்டு இறைபதம் அடைந்த விஜயரட்ணம் சுதாகரன் அவர்களின் ஆத்ம சாந்திக்காகவும் இந்த உதவியை எமக்கு தந்து உதவிய அன்பே சிவம் அமைப்பு மற்றும் குறிப்பாக கார்த்திக் அவர்களின் நல்வாழ்வுக்கும் சகல சம்பத்துகளும் பெற்று அவர்கள் நல்லா இருக்க வேண்டும். மீண்டும் எமது இந்த அன்பர்களுக்கு அபலைகளுக்கு இன்னும் பாரிய உதவிகளை செய்ய வேண்டும் என்று எமது பிரார்த்தனையை செய்வோம். ஒரு தேவாரம்.
கடையில் வைத்தார், பன்னீர் கொடி அழகும் வைத்தார், திங்களை திகழ வைத்தார், திசை திசை தவம் வைத்தார், மங்கை பாகம் வைத்தார், மான்மணி மலரும் வைத்தார், அங்கையுள் அழகும் வைத்தார், ஐயனையாரனாரே. மங்கள புண்ணிய பொருளாம் மூட்டுக கண்ணுற உயர்ந்தோர் பழித்து மாற்றுக மன்னவன் மலரடி பணிந்து போற்றுவோம்.
ஹரி ஓம். சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் நம சிவாய. ஓம் சச்சிதானந்த பரபிரம்மா புருஷோத்தம பரமாத்மா பகவதே சமேத ஓம் பகவதே நம. ஹரே ஓம்.
ஓம் பிரம்மா
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரே ஓம். ஓம் ஈசானாய நம. ஓம் தத்புருஷாய நம. ஓம் அகோராய நம. ஓம் வாமதேவாய நம. ஓம் சத்யோசாதாய நமோ நம. ஓம் அன்னபூர்ணி சதாபூர்ணி ஞான யோக சித்தியார்த்தம் பகவதி மித்தாம் தேவி ச பார்வதி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அசதோம தமசோம மிருத்யோர்ம.
சத்கமய ஜோதிர்கமய அமிர்தங்கமய.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லோரும் வாழ்க. ஓம்.